வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போறோம். நம்ம வீட்டில் உள்ள பெண்கள் பார்த்தீங்கன்னா தெரியாம சின்ன சின்ன விஷயங்கள், நிறைய விஷயங்கள் தவறுதலா பண்ணுவோம். அந்த தவறுதலா பண்ற விஷயங்கள் வந்துட்டு நம்மளை மட்டும் பாதிக்காம நம்மளுடைய குடும்ப நபர்களை எல்லாத்தையுமே சேர்ந்து வாட்டி வதைக்கும். இந்த தலைமுடி, இந்த தலைமுடிக்கு வந்துட்டு அதிகப்படியான சக்தி இருக்குதுங்க. ஏன்னா எந்த தந்திரங்களுக்கு எல்லாமே கட்டுப்படக்கூடியது இந்த தலைமுடிங்க. ஒருத்தரை வசியம் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தானே. அவங்களோட தலைமுடி எடுத்துவாங்க, அவங்களோட கால் முன் எடுத்துட்டு வாங்க, அவங்க போட்ட உடைகள் எடுத்துட்டு வாங்க. முதல்ல சொல்லக்கூடியது அவங்க தலைமுடி தான் சொல்றாங்க. அப்போ மந்திர தந்திரங்களுக்கு எல்லாமே வந்துட்டு கட்டுப்படக்கூடியது இந்த தலைமுடிங்க. அப்படிப்பட்ட அந்த தலைமுடியை வந்துட்டு அந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு தலை சீவுறது, தலை வாடுறது பாத்தீங்கன்னா தலை துவட்டுறது ஆகட்டும் எல்லாமே பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பண்றது. ஒரு முடி நம்ம வீட்டுக்குள்ள விழுந்தாலுமே தரித்திர நிலைகள் உண்டாக்குங்க. குடும்பத்துல அத்தனை சண்டை சச்சரவுகள் வருங்க. ஏன்னா ஏன்னா இந்த தலைமுடி வந்துட்டு கீழே விழுகும் பொழுது சுருண்டும். அப்ப சுருண்டு காத்துக்கு என்ன பண்ணும், அலை மோதும், அலை பாயும். அப்ப அந்த அலை மோதும் போது அந்த அந்த தலைமுடி அதே போல நம்மளுடைய குடும்பத்துல இருக்கிற அத்தனை நபர்களும் அலமோதுவோம். அதாவது வந்துட்டு அலைஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. அதனால முடிஞ்ச அளவுக்கு வெளியே போய் தலை சீவுங்க. அதனால பெண்கள் வந்துட்டு கட்டாயம் வந்துட்டு வீட்டுக்குள்ள தலை வாராதீங்க, குளிச்சுட்டு வந்து தலை துவட்டாதீங்க, எல்லாம் சீவி கொண்ட போடுறது இது எதுவுமே பண்ணாதீங்க. வீட்டுக்கு வெளியே போய் தலை வாடுறதாகட்டும் தலை துவட்டுறதாகட்டும் இந்த வேலைகள் பண்ணுங்க. அதே போல வெளியே சீவினாலும் சரி உள்ள சீவினாலும் சரி, கீழே உளுந்த முடிகளை வந்துட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், சுத்தி கேட்டுக்கு வெளியே வீசிடுவோம் இல்லையா, குப்பை தொட்டியில கொண்டு போய் போட்டுருவோம், டஸ்ட்பின்ல அப்படியே போட்டுருவோம். அப்ப என்ன ஆகும், இப்ப நம்ம நிறைய நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறோம், செல்வ செழிப்பா வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம பக்கத்துலயே இருக்கிறவங்க, நம்ம சொந்தக்காரங்களாகட்டும் நம்ம தெரிஞ்சவங்களாகட்டும், ஓவர் நைட்ல பயங்கரமா பணக்காரன் ஆயிட்டானே, அம்பானி மாதிரி ஆயிட்டானே, எந்த அளவுக்கு காசு ஒருவேளை வந்துட்டு உனக்கு ஆஹ் ஏதாவது புதையல் ஏதாவது கிடைச்சிருக்கா, லாட்டரி சீட் ஏதாவது அடிச்சிருக்கா, அந்த அளவுக்கு. ஆனா நம்ம கஷ்டப்பட்டு முன்னேறது அவங்களுக்கு தெரியாது. நம்ம பாக்குறதுக்கு வெளி தோற்றம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத வச்சுதான் அவங்க வந்துட்டு நம்ம மேல வந்துட்டு பொறாமை பார்வையோட பார்ப்பாங்க. எல்லாருமே சொல்லல, சில பேர் பாத்தீங்கன்னா இந்த வயித்தெரிச்சல் தாங்க முடியாம என்ன பண்ணுவாங்க, இவங்களை எப்படியாவது கெடுத்துறோம்டா, இந்த குடும்பத்தை கெடுத்து நாசம் பண்ணிடணும், இந்த சொத்தெல்லாம் அபகரிச்சிடணும் அப்படின்னு நம்மளுடைய தலைமுடியை தான் முதல்ல வந்துட்டு சேகரிப்பாங்க. தலைமுடியும் அதை எடுத்துட்டு போய் அவங்க மந்திர தந்திரங்கள் எல்லாமே பண்ணிடுவாங்க. அதனால குடும்பம் சீர்குலைஞ்சு போகும். முக்கியமானது இந்த முடி வந்துட்டு சாதாரணமா நினைக்காதீங்க, அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த முடி. இந்த தலைமுடியை தான் நம்ம சாமிக்கு கால் காணிக்கையா கொடுக்குறோம்.
அப்படிப்பட்ட தலைமுடியை வந்துட்டு நம்ம எக்காரணத்து கொண்டும் சீவி கீழே போடக்கூடிய அந்த தலைமுடியை கண்ட இடத்துல போடாம அந்த தலைமுடியெல்லாம் சேகரிச்சு நீங்க தலையெல்லாம் சீவினதுக்கு அப்புறம் உங்க மேல இருக்கிறது எல்லாமே தட்டி விட்டுட்டு தட்டி விட்டுட்டு கீழே இருக்கக்கூடிய அத்தனை முடிகள் எல்லாமே எல்லாமே ஒண்ணு சேர்ந்து நல்லா ஒரு சுத்து சுத்தி ஒரு நியூஸ் பேப்பர்ல வந்துட்டு மடிச்சிருங்க. ஒரு பொட்டலம் மாதிரி மடிச்சிருங்க. மடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த குப்பையில போட்டு போடுங்க. அப்ப யாருக்குமே தெரியாது இது முடிதான் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. நமக்கே தெரியாம தீய சக்தியில ஆகட்டும், நமக்கு யாராச்சும் நமக்கு கெட்டதை நினைக்கிறாங்க அப்படிங்கறதாகட்டும், எல்லாத்துல இருந்தும் நம்மளை நாமே தற்காத்துக் கொள்ளணுங்க. நம்மளை யாரும் வந்து காப்பாத்துவாங்க அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்க கூடாது. நம்மளை நாம எப்படி காத்துக்கிறோம், பாதுகாத்துக்கிறோம் அப்படிங்கறதான் முக்கியம். அதனால இந்த தலைமுடி விஷயத்துல வந்துட்டு எக்காரணத்து கொண்டும் கேர்லெஸ்ஸா இருக்காதீங்க பெண்கள். அதே போல இந்த ஹேர் கட் பண்ற இடத்துலயும் சரி, நீங்க சலூன் போய் கட் பண்றீங்க அப்படின்னாலுமே அங்க இருக்கிற முடிகளை வந்துட்டு அது வந்துட்டு அவங்களுடைய பிசினஸ், அதை அவங்க எதுவுமே பண்ண போறது கிடையாது. நீங்க தெரியாத இடத்துக்கு தான் போக போறீங்க, அதை ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க எல்லாமே சேகரிச்சு கொண்டு போய் போட்டுருவாங்க. அவங்க ஒண்ணு வித்துருவாங்க, அப்படி இல்லையா வந்துட்டு சேகரிச்சு ஏதோ குப்பையில போட்டுருவாங்க. அது ஒண்ணும் தப்பு கிடையாதுங்க. ஆனா வீட்டுல நம்ம கட் பண்றோம் அப்படின்னா அந்த முடியை கட்டாயம் இந்த மாதிரி பேப்பர்ல மடிச்சு தான் போடணும், கண்ட இடத்துல போடாதீங்க. அதனால இந்த முடி பாத்தீங்கன்னா, இந்த தலைமுடி பாத்தீங்கன்னா மந்திரங்களை கிரகிக்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால இந்த தலைமுடி விஷயத்துல எக்காரணத்து கொண்டும் அஜாக்கிரதையா இருக்காதீங்க, கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. நமக்கே தெரியாம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளால நம்மளுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் சங்கதியும் பாதிக்கப்படும் போது நம்ம வந்துட்டு அந்த தவறுகளை வந்துட்டு திருத்திக்கலாம் இல்லையா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உபயோகமா இருக்கு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற நல்ல நல்ல பதிவுகள் எல்லாமே வருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சு. அதனால உங்களுடைய வாசல்லையோ அல்லது வந்துட்டு மொட்டை மாடியிலையோ இடம் இருக்கு அப்படின்னா பறவைகளுக்கும் வாயிலா ஜீவன்களுக்கும் கொஞ்சம் தண்ணி வைங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி வைக்கிறதுனால, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறதுனால நம்மளுக்கு எண்ணற்ற ஒரு பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. நம்மளுடைய கருடைய கர்ம வினைகளும் குறைக்கப்படுங்க இதனால. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் நிறைய தண்ணி குடிங்க, பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் தண்ணி தண்ணி வைங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.